இன்னைக்கு tvk இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் thalapathy ஸ்பீச்சுக்கு அப்புறம் aadhav arjuna அவர்களோட ஸ்பீச் பயங்கர ஃபயரா இருந்துச்சு. அதாவது ரீசெண்டாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் thalapathy மாதிரியே காஸ்டியூம்லாம் போட்டிருந்தாரு. ஸோ அதை நோட் பண்ணி முதல்வர் அவர்களும் நம்ம தளபதியோட ஃபேன் போல காஸ்டியூம் கூட அப்படியே ஃபாலோ பண்றாரு. தென் அடுத்த 63 வாரங்களுக்கு நாம தான் எதிர்க்கட்சி, thalapathy தான் எதிர்க்கட்சியின் தலைவர். ஸோ அந்த மாதிரி நினைச்சு வேலை பார்க்கணும். 1967ல அண்ணா ஏற்படுத்தியது போல், 1977ல எம்ஜிஆர் அவர்கள் ஏற்படுத்தியது போல் மீண்டும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தணும். கண்டிப்பா மீண்டும் ஒரு பிளவு ஏற்படும். அதுக்கான அஜெண்டா பிளான் எல்லாமே ரெடி. இன்னும் பல தலைவர்கள் தாவேகால வந்து இணைய போறாங்க. இன்னும் பல பூகம்பங்கள் அரசியலில் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி ஒரு சூப்பரான ஸ்பீச்சை டெலிவர் பண்ணியிருக்காரு. அண்ட் இதே மாதிரி பிரசாந்த் கிஷோர், லொயாலா மணி அவங்களோட ஸ்பீச்சும் நல்லா இருந்துச்சு. அதுவும் லொயாலா மணி பேசும்போதெல்லாம் கொஞ்சம் ஓவரா தான் போறோமா அப்படின்ற மாதிரி தளபதிக்கே லைட்டா வெக்கம் வந்துச்சு. நடுவுல ஒருத்தரோட ஸ்பீச் மட்டும் லைட்டா தூக்கம் வந்துச்சு. ஏன்னா ரொம்ப வழக்கமான ஒரு அரசியல் பேச்சா இருந்துச்சு அது. அண்ட் அம்பேத்கர் புக் ரிலீஸ் ஃபங்க்ஷன்ல தளபதியோட செல்ஃபி எடுத்த அதே பெண் குழந்தை இந்த ஃபங்க்ஷன்லயும் தமிழ் தாய் வாழ்த்த பாடிட்டு தளபதியோட செல்ஃபியும் ஆட்டோகிராஃபியும் வாங்கிடுச்சு. அண்ட் கொள்கை பரப்பு செயலாளர் ராஜமோகன் அவர்கள் சிறப்பாக தொகுத்து வழங்கினாரு. அவர் எப்ப பேசினாலுமே தளபதிக்கு ஒரு மாசான எலிவேஷன் கொடுக்குற மாதிரி தான் இருக்கு. ஆக்சுவலா மாநாடுலயே அவரை மிஸ் பண்ணிட்டோம். மாநாடு டைம்ல அவரோட தந்தை இறந்ததால அவரால் வர முடியல. பட் thalapathy அவரை ட்ரஸ்ட் பண்ணி சூஸ் பண்ணதுக்கு ஒரு பொருத்தமான நபரா இருக்காரு. ஸோ I think இனிமேல் டிவிகேவோட எல்லா ஃபங்க்ஷனையுமே இவர் தான் தொகுத்து வழங்குவார்னு நினைக்கிறேன். டிவிகேவுக்கு ஒரு வலிமையான அசட்டா இருப்பாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.